ஹலோ வீவாஸ், 2025ஆம் ஆண்டிற்கான பாபா வங்காவுடைய அதிர்ச்சிகரமான கணிப்புகளானது தற்போது வெளியாகி இருக்கிறது. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. காரணம் என்னன்னா, பாபா வங்கா கணிச்ச பல விஷயங்களானது இன்றளவு வரைக்குமே அது நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் பாபா வங்காவுடைய கணிப்புகள் என்றாலேயே மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாங்க. ஒவ்வொரு வருடமுமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத குறித்து பாபா வங்கா பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே கணிச்சு எழுதி வச்சிருப்பாரு. ஸோ அந்த கணிப்புகளை தான் ஒவ்வொரு வருடமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில தான் பிறக்க போகின்ற இந்த 2025 இதெல்லாம் நடக்கலாம் என்று பாபா வங்காவுடைய அதிர்ச்சிகரமான கணிப்புகளானது தற்போது வெளியாகி இருக்கிறது. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பால்கனி நாஸ்ட்ராடமஸ் என்று பிரபலமாக அறியப்படுகின்ற பாபா வங்காவுடைய பல கணிப்புகளானது உண்மையான நிலையில 2025ஆம் ஆண்டு குறித்த அவருடைய கணிப்புகளானது தற்போது வெளியாகி இருக்கிறது. 2024ஆம் ஆண்டு முடிவடைய இன்னும் 3 மாதங்களே இருக்கு. ஆனால் இந்த ஆண்டு சர்வதேச அளவுல பல முக்கியமான நிகழ்வுகளானது நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஜப்பான்ல பேரழிவை ஏற்படுத்திய நிலநடுக்கம், உக்ரைன் ரஷ்யா போரானது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. தீவிர வலதுசாரிகளின் தொடர்ச்சியான எழுச்சி என பல நிகழ்வுகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அது மட்டுமின்றி மனிதர்கள் மற்றும் அரசாங்கங்களின் கட்டுப்பாட்டிற்கு அப்பால் பரவி வரக்கூடிய சக்தி வாய்ந்த AI தொழில்நுட்பத்தின் தற்போதைய அச்சுறுத்தலானது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகவும் அமைஞ்சிருக்குங்க. 2025ஆம் ஆண்டானது உலகின் இறுதி காலம் தொடங்கும் என்று பிரபல தீர்க்கதரிசி பாபா வங்கா ஏற்கனவே கணித்து இருந்தார். குறிப்பாகவே நமது அழிவின் ஆரம்பம் அடுத்த ஆண்டு ஐரோப்பாவில் ஒரு மோதலுடன் தொடங்கும் என்றும் இது ஐரோப்பா கண்டத்தின் மக்களை அழிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டு இருந்தார். இது அழிவின் தொடக்கமாக இருக்கும், இறுதியில நமது அழிவில் உச்சக்கட்டத்தை அடையும் என்று அவர் கூறியுள்ளார். அதாவது 2025 நமது முடிவின் தொடக்கமாக இருக்கும் என்றும் பாபா வங்கா கணித்து உள்ளார். பாபா வங்காவுடைய கணிப்புகள் குறித்து இந்த பதிவுல நாம நல்லா விரிவாக பார்க்கலாங்க. அதாவது பால்கனின் நாஸ்ட்ரோடோமஸ் என்று பிரபலமாக அறியப்படுகின்ற பாபா வங்கா 1911 வடக்கு மாசிடோனியாவில் பிறந்து இருந்தார். ஆனால் தனது வாழ்நாளின் பெரும் பகுதியை பல்கேரியாவில் கழித்தார் பாபா வங்கா. வாங்கெலியா பாண்டேவா குஸ்டரோவா என்பது அவரின் இயற்பெயர். மிக பெரிய புயலில் சிக்கிய பாபா வங்கா தனது 12 வயதிலேயே பார்வையை இழந்து நின்றார். எனினுமே பின்னர் அவர் எதிர்காலத்தை பற்றி கணிக்க தொடங்கியிருந்தார். பாபா வங்காவுடைய பல கணிப்புகளானது உண்மையானதால தான் அவர் பிரபல தீர்க்கதரிசியாகவே மாறியிருக்காரு.
எதிர்காலத்தை கணிப்பது மட்டுமின்றி இறந்தவர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய திறனுக்காகவும் அவர் அறியப்பட்டார். 1996 இறந்த பாபா வங்காவுடைய கணிப்புகளானது 85% துல்லியமாக இருப்பதாகவே கூறப்படுதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இளவரசி டயானாவுடைய மரணம், ரஷ்ய நீர்மூழ்கி கப்பலான குர்ஸ்க் மூழ்கியது மற்றும் 11/9 பயங்கரவாத தாக்குதல்களை பாபா வங்கா முன்னறிவித்ததாகவும் கூறப்படுகிறது. 1996ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 11ஆம் தேதி தனது 85 வயதுல அவர் தனது மரணத்தை முன்னறிவித்ததாகவும் கூறப்படுதுங்க. ஒவ்வொரு ஆண்டுமே உலகளவில் என்ன நடக்கும் என்பதை அவர் கணித்து உள்ளார். அதன்படி அவர் 5079 வருடம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே கணித்து இருக்காரு. சரி, 2025ஆம் ஆண்டிற்காக பாபா வங்காவுடைய கணிப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது 2025 ஐரோப்பாவில் போரானது ஏற்படலாம். மனித குலத்தின் அழிவை தூண்டக்கூடிய வகையில் ஐரோப்பாவில் ஒரு போரானது ஏற்படும். இந்த போரில் பலர் உயிரிழக்க நேரிடலாம் என்று கணிக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் 2028 வெள்ளி கிரகத்துல ஆய்வானது நடக்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில கணிப்புகளை பார்த்தீங்கன்னா கணிச்சிருக்காரு. அதாவது மனிதர்கள் வெள்ளி கிரகத்தை ஆராய தொடங்குவார்கள். சூரியன்ல இருந்து வரக்கூடிய இரண்டாவது கிரகத்துல மனிதர்கள் வாழ முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 2033 பனிக்கட்டிகள் உருகுதல் போன்ற விஷயங்களானது ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியும் இவர் சொல்லியிருக்காரு. அதாவது துருவ பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டத்தை உலகளவில் கடுமையான உயரத்திற்கு உயர்த்தும் என்று பாபா வங்கா முன்னறிவித்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் 2076 கம்யூனிசத்தின் மறுபிரவேசம் நடக்கும் என்றும் அவர் கணித்து இருக்காரு. கம்யூனிசம் உலகம் முழுவதுமே பரவ ஆரம்பிக்கும். 2130 முதல் தொடர்பானது ஏற்படும். அதாவது மனிதர்கள் மற்றும் வேற்றுக்கிரக வாசிகளுடன் தொடர்பு கொள்வார்கள் என்று அவர் கணிச்சிருக்காரு. மேலும் 2170 பார்த்தீங்கன்னா உலகளாவிய வறட்சியானது ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி பாபா வங்கா கணிச்சிருக்காரு. அதாவது காலநிலை மாற்றம் காரணமாக ஏற்படக்கூடிய வறட்சியானது உலகின் பெரும் பகுதியை அழிக்கக்கூடிய வகையில சவாலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் பாபா வங்கா சொல்லியிருக்காரு. மேலும் 3005 பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துல போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது இருக்கிறது. அதாவது பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் செவ்வாய் கிரகத்துல ஒரு நாகரிகத்துடன் போரானது நடக்குமாங்க. இந்த போரை தொடங்க போவது யார் என்பது பற்றிய கூடுதல் தகவல்கள் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. மேலும் 3797 உலகத்துடைய முடிவு ஏற்படும். அதாவது பகுதி ஒன்றாக ஏற்படும். அதாவது பூமியில இனி வாழ முடியாது என்ற ஒரு நிலையானது ஏற்படுமாங்க. அதாவது செவ்வாய் போர்ல இருந்து தப்பிய மனிதர்கள் பூமியை காலி செய்ய வேண்டும். ஏனென்றால் பூமி வாழ தகுதியற்ற கிரகமாக மாறிவிடும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் பாபா வங்கா கணிச்சிருக்காரு. மேலும் 5079 உலகத்துடைய முடிவு பகுதி இரண்டாக இருக்கும். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த உலகமும் 5079ஆம் ஆண்டுல அழிந்துவிடும். பாபா வங்காவுடைய பல கணிப்புகளானது உண்மையாக மாறினாலுமே அவரின் கணிப்புகள் அனைத்துமே முழுமையாக நடக்கவில்லை என்பதையும் நம்ம கவனிக்க வேண்டியது அவசியங்க. குறிப்பாக கடந்த ஆண்டு ஒரு பெரிய அணுமின் நிலையம் வெடிக்கும் என்றும் பூமி ஒரு பேரழிவு தரக்கூடிய சூரிய புயலால தாக்கப்படும் என்றும் பாபா வங்கா கணித்து இருந்தார். அது போன்ற எந்த பேரழிவு நிகழ்வுகளுமே இதுவரைக்கும் நடக்கல அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் 2024 மூன்றாம் உலகப் போர் பற்றியும் பாபா வங்கா கணித்து இருந்தார். 2024ஆம் ஆண்டுல உயிரியல் தாக்குதல்கள், ஐரோப்பாவில் பயங்கரவாத தாக்குதல்கள் மற்றும் மூன்றாம் உலகப் போர் போன்ற பல பயங்கரமான நிகழ்வுகள் நடக்கும் என்றும் அவர் கணித்து இருந்தார். இந்த ஆண்டு முடிவடைய இன்னும் 3 மாதங்கள் உள்ள நிலையில அவரின் இந்த கணிப்புகளும் உண்மையாகும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டுங்க. அதாவது இவர் சொன்ன மீதம் இருக்கக்கூடிய விஷயங்கள் இனி நடக்குமா அப்படிங்கிறத இன்னுமே நம்ம 3 மாத காலம் வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ப்ரிடிக்ஷன் மாதிரி தான் நடக்கும், சில நேரங்களில் நடக்காமலும் போகலாங்க. ஆனாலுமே பாபா வங்காவுடைய பெரும்பாலான கணிப்புகளானது அப்படியே இந்த உலகத்தில் நடந்து இருப்பதால தான் இவருடைய கணிப்புகள் குறித்து மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பானது ஏற்பட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் 2025 பார்த்தீங்கன்னா உலகம் அழிய தொடங்கும், அதற்கு ஒரு முதல் கட்டமாக அந்த வருடமானது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது சொல்லப்பட்டு இருக்குங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையாகும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேலும் பாபா வங்கா குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன, இவருடைய கணிப்பு குறித்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் பாபா வங்கா கடந்த காலங்களில் வெளியிட்ட பல கணிப்புகளானது அப்படியே நடந்து இருக்குங்க. இவர் இரட்டை கோபுர தாக்குதல், செர்னோபிஸ் பேரழிவு மற்றும் இளவரசி டயானாவுடைய மரணம் என பல சர்வதேச நிகழ்வுகளை மிக துல்லியமாக கணித்து இருந்தார். மேலும் 2024 கடுமையான வானிலை நிகழ்வுகள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் ஏற்படும் என்று கணித்து இருந்தார். சொன்னது போலவே சில விஷயங்களும் நடந்து இருந்ததுங்க. கேரளாவில் வயநாட்டில் ஏற்பட்ட சம்பவம் குறித்து எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிந்திருக்குங்க. சயின்ஸ் அட்வான்சஸில் வெளியிடப்பட்ட ஆய்வின்படி உலகளாவிய வெப்ப அலைகள் ஏற்கனவே 67% அதிகரித்து உள்ளது. வெப்ப அலைகளின் போது அதிகபட்ச வெப்பம் என்பது 40 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்து உள்ளதாகவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது 1979 to 1983 வரையிலான காலகட்டத்தில் வெப்ப அலை சராசரியாக 8 நாட்கள் நீடித்த நிலையில இப்போது அது 12 நாட்களாக பார்த்தீங்கன்னா அதிகரித்து உள்ளது. மேலும் அவர் இருந்த காலகட்டத்தில் இணையம் என்பதே இல்லாமல் இருந்தது. ஆனால் அப்போதே அவர் சைபர் தாக்குதல் குறித்த கணிப்புகளை விட்டு சென்று இருக்காரு. அவர் அப்போதே எதிர்காலத்தில் சைபர் தாக்குதல்கள் அதிகரிக்கும் என்று எச்சரித்து இருந்தார். 2024ஆம் ஆண்டுல சைபர் உள்கட்டமைப்புல கவனமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் எச்சரித்து இருந்தார். அவர் சொன்னது போலவே தான் தற்போது நடந்து இருக்கிறது. சமீபத்தில் வெளியான டேட்டாவின் படி டார்க் வெப்பில் வெளியாகி உள்ள முக்கிய டேட்டா அதிகரித்து உள்ளதாக தகவலானது வெளியாகி உள்ளது. பல கோடி பேரின் முக்கியமான தனிப்பட்ட தகவல்கள் டார்க் வெப்பில் வெளியாகி உள்ளது. சைபர் தாக்குதல்கள் குறித்தும் அவரது கணிப்பானது துல்லியமாக இருப்பதையே பார்த்தீங்கன்னா இப்போது காட்டுகிறது. இப்படி பாபா வங்கா கணிச்ச பல விஷயங்களானது நடந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் நடக்காமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. இன்னுமே 3 மாத காலம் இருக்கு. இவர் சொன்னது எல்லாமே நடக்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க போறோம். மேலும் அதனை தொடர்ந்து 2020 உலகம் அழிவு குறித்த ஒரு சில முக்கியமான தகவலையும் பார்த்தீங்கன்னா பாபா வங்கா எச்சரித்து இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இவருடைய கணிப்புகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.